மகாலய பட்சத்தில் 15 நாட்களும் மிகவும் உகந்தது என்றாலும் குறைந்தபட்சம் 2 நாட்களாவது தர்ப்பணம் செய்ய வேண்டியது அவசியம். இதில் நாளைய தினம் மத்தியாஷ்டமி நன்னாள். பட்சம் என்றால் 15 நாட்கள். மகாலய பட்சம் என்பது ஆவணி மாத பௌர்ணமிக்கு பிறகு வரும் 15 நாட்களை குறிக்கும். மகாலயம் என்றால் பெரிய கூட்டம் என்று பொருள். 15 நாட்கள் நம் முன்னோர்கள் அனைவரும் பெரும் கூட்டமாக பூலோகம் வந்து தங்கும் காலமே மகாலய பட்சம். ஒவ்வொரு அமாவாசை என்றும் நாம் வழங்கும் தர்ப்பணங்களை யமதர்மராஜன் ஏற்று நம் முன்னோர்களுக்கு வழங்குவாராம். ஆனால் மகாலய பட்சத்தின் பொழுது பித்ருலோகத்திலிருந்து உங்களுக்கு பிடித்தமான இடங்களுக்கு சென்று வாருங்கள் என்று அவர்களை அனுமதிப்பாராம். நம் முன்னோர்களுக்கு பிரியமான இடம் நம் வீடுதானே. எனவே அன்று நம் பித்ருக்கள் கூட்டமாக நம் வீட்டுக்கு வருவார்கள் என்கின்றன சாஸ்திரங்கள். மகாலய பட்சத்தின் 15 நாட்களும் பித்ரு வழிபாட்டுக்கு உகந்தவை. இந்த 15 நாட்களும் தினமும் தர்ப்பணம் செய்து வழிபடுவது சிறந்தது. குறைந்தபட்சம் 2 தினங்களாவது தர்ப்பணம் செய்ய வேண்டியது அவசியம் என்கிறது சாஸ்திரம். கட்டாயம் மகாலய அமாவாசை என்று முன்னோர் வழிபாடு செய்ய வேண்டும். அது தவிர மீதமுள்ள 14 நாட்களில் ஏதேனும் ஒரு நாள் நாம் தர்ப்பணம் முதலிய வழிபாடு செய்ய வேண்டும். அதற்கு உரிய நாட்களாக மகாபரணி, மத்தியாஷ்டமி, அவிதவா நவமி, மகாவியதி பாதம், சந்நியஸ்த மகாலயம், கஜச்ச மகாலயம், மகாலய அமாவாசை ஆகிய நாட்களை வகுத்து தந்திருக்கிறார்கள். இந்த நாட்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சிறப்பு வாய்ந்தது. இந்த 15 நாட்களும் நாம் தர்ப்பணம் செய்த பலனை தரக்கூடியதுதான் நாளை தினம் வரக்கூடிய மத்தியாஷ்டமி நன்னாள். அப்படிப்பட்ட நாளை தினம் உலகத்தை படைத்த பிரம்மா ஸ்தோத்திரத்தை நாம் கூறினோமேயானால், கேட்டோமேயானால் 15 நாட்களும் தர்ப்பணம் செய்த பலனை பெறலாம் என்பதாக சாஸ்திரங்கள் குறிப்பிடுகின்றன. கட்டாயம் அனைவரும் நாளை தினம் கூற வேண்டிய, கேட்க வேண்டிய பிரம்மா ஸ்தோத்திரத்தை இப்போ நம்ம பாராயணம் செய்ய போகிறோம். முடிந்தவர்கள் காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளித்துவிட்டு ஒரு முறை கேளுங்கள். குளிக்க முடியாதவர்கள் முகம் கைகால்களை சுத்தமாக அலம்பிக்கொண்டு முன்னோர்களை நினைத்து ஒரு முறை கேளுங்கள். முடிந்தவரை நாளை ஒரு நாளாவது தர்ப்பணம் செய்யுங்கள். கட்டாயம் அனைவருக்கும் முன்னோர்களுடைய ANUGRAHAM கிடைக்க வேண்டும். தேவாஹ கிருதம் ஸ்ரீ பிரம்மஸ்தோத்திரம். தேவாஊச்சுஹு பிரம்மணே பிரம்ம விஞ்ஞான துக்தோ ததி விதாயினே பிரம்ம தத்வத்திதృక్షூணாம் பிரம்மதாய நமோ நமஹ. கஷ்ட சம்சாரமக்னானாம் சம்சாரோத்தாரஹேதவே சாட்சினே சர்வபூதானாம் சாட்சிஹீனாய தே நமஹ. சர்வதாத்ரே விதாத்ரே ச சர்வத்வந்தாபஹாரிணே சர்வாவஸ்தாசு சர்வேஷாம் சாட்சினே வை நமோ நமஹ.
परात्परविहीनाय पराय परमेष्टिने परिज्ञानवतामात्तस्वरूपाय नमो नमः। पद्मजाय पवित्राय पद्मनाभसुताय च पद्मपुष्पैः सुपूज्याय नमः पद्मधराय च सुरज्येष्ठाय सूर्यादिदेवता तृप्तिकारिणे सुरासुरनरादीनां सुखदाय नमो नमः। वेधसे विश्वनेत्राय विशुद्धज्ञानरूपिणे वेदवेद्याय वेदान्तनिधये वै नमो नमः। विधये विधिहीनाय विधिवाक्यविधायिने विध्युक्तकर्मनिष्ठानां नमो विद्याप्रदायिने विरिञ्चाय विशिष्टाय विशिष्टार्तिहराय च विषण्णानां विषादाब्धिविनाशाय नमो नमः। नमो हिरण्यगर्भाय हिरण्यगिरिवर्तिने हिरण्यदानलभ्याय हिरण्यातिप्रियाय च शताननाय शान्ताय शङ्करज्ञानदायिने शमादिसहितायैव ज्ञानदाय नमो नमः। शम्भवे शम्भुभक्तानां शङ्कराय शरीरिणां शङ्करज्ञानहीनानां शत्रवे वै नमो नमः। नमः स्वयंभुवे नित्यं स्वयंभूब्रह्मदायिने स्वयं ब्रह्मस्वरूपाय स्वतन्त्राय परात्मने दुर्हीनाय दुराचारनिरतस्य दुरात्मनगा दुःखदायान्यजन्तूनाम् आत्मदाय नमो नमः। वन्द्यहीनाय वन्द्याय वरदाय परस्य च वरिष्ठाय वरिष्ठानां चतुर्वक्त्राय वै नमः। प्रजापतिसमाख्याय प्रजानां पतये नमः। प्राजापत्यविरक्तस्य नमः प्रज्ञाप्रदायिने। पितामगाय पित्रादिकल्पनारहिताय च पिशुनागम्यदेगाय पेशलाय नमो नमः। जगत्कर्त्रे जगद्गोप्त्रे जगद्धन्त्रे परात्मने जगदृश्यविहीनाय चिन्मात्रज्योतिषे नमः। विश्वोत्तीर्णाय विश्वाय विश्वहीनाय साक्षिणे स्वप्रकाशैकमानाय नमः पूर्णपरात्मने। स्तुत्याय स्तुतिहीनाय स्तोत्ररूपाय तत्त्वतः स्तोतॄणामपि सर्वेषां सुखदाय नमो नमः।
இந்த அற்புதமான ஸ்தோத்திரமானது ஸ்கந்த புராணத்தில் உள்ளது. தேவர்களால் துதிப்பது போல உள்ளது. கட்டாயம் உலகை படைத்த பிரம்மாவை நாம் திருப்திப்படுத்தினோமேயானால் அவரால் உய்விக்கப்படும் பித்ருக்களுக்கு அவர்களுடைய பாவங்களை நீக்கி சொர்க்கத்திற்கு பிரம்மதேவன் அனுப்புவார் என்பதாக பலஸ்ருதி. நாளைய தினம் நாம் கேட்க வேண்டியதை நாளை காலையில் 7 மணிக்கு பதிவிடுறேன். ரொம்ப அற்புதமானது. அதர்வ ரகசியத்தில் உள்ள ஸ்தோத்திரத்தை நாளை காலையில் 7 மணிக்கு மத்தியாஷ்டமி தினமான நாளை தினம் நம்ம பதிவிட போகிறோம். தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு சந்திக்கலாம். ஜெய் ஜெய்சங்கர், ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.